கண்ணியத்திற்கு அழகுற அமைக்கப்பட்டிருப்பது போது ஒரு ஆண்மகன் பெறக்கூடிய செல்வங்களிலேயே மிக பெரிய செல்வம் ஒரு ஆண்மகனுக்கு எத்துணை லட்சங்கள் இருந்தாலும் கோடிகள் இருந்தாலும் செல்வம் நல்லொழுக்கம் உள்ள மனைவிக்கு அன்பளிப்பாக அல்லாஹுவால் வழங்கப்படுவது குழந்தை பாக்கியம் நல்ல கவனிச்சு கோடி சத்தாக மதிக்கப்படுகின்ற ஒரு ஆன்மகன் நல்லொழுக்கம் உள்ள மனைவி அவள் அவனுக்கு இருந்தாலும் சரி வாகனங்கள் இருந்தாலும் பெற்றோர் என்று யாரும் பெற்றோர் வாகனம் பெற்றோர் என்று யாருமே சொல்ல மாட்டார்கள் செல்வத்திலே மிகப்பெரிய செல்வம் திருமணமான ஆணும் பெண்ணும் எதிர்பார்க்கின்ற ஒரு செல்வம் குழந்தை செல்வம் அந்த குழந்தை செல்வத்தை பெற்ற

அல்லாஹுலபுல் அலமீன் மனித சமுதாயத்தை பார்த்து அறிவுரை சொல்லும் பொழுது ஒத்த புன்னார் ஒக்கினா மன்னார் அதாவது நரக நெருப்பை அஞ்சிக் கொள்ளுங்கள் நீங்கள் நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுங்கள் என்று அறிவுரை சொல்வது போல ஒரு மனிதனுக்கு அல்லாஹுலபுல்லால மீன் அறுபத்தி நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் குடும்பத்தினரையும் இருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அதனுடைய எரிபொருட்கள் என்னவென்று தெரியுமா கற்களும் மனிதர்களும் என்று அல்லாஹு ரபுல்லின் வசனத்தை முடிக்கிறான் ஒரு நிமிடம் சிந்தித்து பாருங்கள் தாய்மார்கள் வந்திருப்பீர்கள் கனவுகளோடு ஒன்பது மாதம் சுமந்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறீர்கள் அந்த குழந்தையை நரகின் எரிகல்லாக நரகின் குள்ளிக்கட்டையாக நரகின் விறகு ஆக்குவதை நீங்கள் கண்முன்னால் விரும்புவீர்களா விரும்புவீர்களா கண்டிப்பாக எந்த தாயும் விரும்ப மாட்டோம் எந்த தந்தையும் விரும்ப மாட்டோம் தாய் மட்டுமல்ல இன்னைக்கு தந்தையை எடுத்து பாருங்களே தந்தையை தந்தையிடம் இடம் கேட்கும்பொழுது சொல்லக்கூடிய பதில் வெளியூர்ல வெளியே செல்ல முடியாத வேலையை பார்க்கின்ற தந்தையர்கள் உணல் உணலு பார்க்கின்ற தந்தையர்கள் எல்லோருடைய ஒற்றை வார்த்தை ஏன் பிள்ள நல்ல நிலைமைக்காகணும் என்ன மாதிரி ஏன் பிள்ள என்ன பண்ணக்கூடாது கஷ்டப்படக்கூடாது என் பிள்ளையினுடைய நிலைமை நல்ல நிலைமைக்கு மாற வேண்டும் அல் சரியான அலாதான ஆசைதான் தப்பு எதுவுமே இல்லை நல்ல நிலைமை அதற்கான தீர்வு என்ன அதற்கான பதில் என்ன பிள்ளைகளை நல்ல நிலையிலே நீங்கள் நல்ல விஷயம் தான் படிப்பு என்பதற்கு இஸ்லாம் விதிக்கவில்லை ஆனால் அல்லாஹுடைய தூதர் முகமது நபி சல்லாஹூ அலை

நாங்கள் எல்லாம் அவரை புடை சூழந்த உட்கார்ந்தோம் உட்கார்ந்தேக்கள் சொல்கிறார்கள் பெரிய விஷயங்கள் எல்லாம் பேசவில்லை சின்ன ஒரு பயானை அறிவித்தார்கள் என்ன விடயம் தெரியுமா என்ன விடயம் தெரியுமா நான் மரணித்த பிறகு எனக்கு பயம் என்னவென்றால் என்னுடைய மரணத்திற்கு பிறகு எனக்கு மிகப்பெரிய பயம் என்பது ஒத்த குத்துன்யா நீங்கள் இந்த துன்யாவுடைய

அந்த களிமாவது என்ன பண்ண வைக்காங்க விஷயம் என்று நம்முடைய முன்னோர் சமுதாயம் உணர்ந்திருந்தது இன்னைக்கு இன்னைக்கு பாடக்கூடிய அதை சொல்லி மொழியக்கூடிய தாய்மார்கள் இருக்கிறார்களா நம்மளும் படிக்கணும்

நிரந்தரமாக சுகம் அனுபவிக்க நாம் வரவில்லை எதுக்காக நான் உங்களுக்கு இவ்வளவு சொல்லணும் இருக்க இல்லையா நாம் வாழக்கூடிய நேரத்தில் நள்ளிரவு ஒன்றரை மணி வயநாடு சுற்றுலாக்களின் சொர்க்க பூமி சுடிநாடு மாறியதா இல்லையா மூன்று கிராமங்கள் இருந்த இடம் தெரியாமல் அழிந்து போன எத்துணை மக்கள் தோண்ட தோண்ட பிணங்கள் பிணங்கள் உருவங்களாக வந்தால் கூட பிரச்சனை இல்லை ஒருவர் சொல்கிறார் என் குடும்பத்தில் உள்ள பதினாறு பேர் அதாவது மொத்தத்தையும் இழந்துவிட்டு நான் இந்த சாலியாற்றின் நதிக்கரையிலே காத்து கொண்டிருக்கிறேன் நான் சாலியாற்றின் நதிக்கரையிலே காத்து கொண்டிருக்கிறேன் யாராவது வருவாங்களான் இல்லை உடல் என இல்லையா முடிஞ்சு போச்சா இல்லையா எத்துணை கனவுகள் எத்துணை ஆசைகள் இவ்வளவுதான் எல்லாருடைய வாழ்க்கை நாம் நினைக்கலாம் நம்ம பிள்ளை நல்ல இடத்துல அவங்களுக்கு தெரியக்கூடியவர்கள் சுதந்திரம் அப்படிங்கிற பேர்ல எப்படியோ தெரியக்கூடிய நபர்கள் அவர்களுக்கு முன்மாதிரியாக தெரிகிறார்கள் அல்லாவுடைய தூதர் நபிகள் நாயகம் செல்லல்லா அலை வசல்லம் அவர்களுடைய காலத்துல ஜாகிலியா காலத்திலே வாழ்ந்த மக்கள் பண்பட்டு சகாபாக்களாக மாறினார்கள் ஒவ்வொரு மனிதர்களும் வாழ்ந்தார்கள் உமர் இஸ்லாத்திற்கு வந்தார் ஒவ்வொரு நபர்களாக வருகிறார்கள் ரசூலுல்லா சொன்னாங்க அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான பெயர் அப்துல்லா ஒவ்வொரு நபித்தோர்களரும் குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள் उमर பெற்றெடுத்தார்கள் அப்துல்லா இப்னு உமர் மகன் அனஸ் பின் மாலிக் அவர்களை கரை சேர்க்கிறார்கள் அளவுக்கு அதிகமான அறிவித்த சகாபாக்களை அனஸ் ஒருவர் பிள்ளைக்காக என்ன நம்ம ஒன்றை மட்டும் கண்டிப்பாக மனதிலே பதியமைத்துக் கொள்ளுங்கள் எதுவும் நிரந்தரம் அல்ல பல முறை சொல்லி காட்டுகிறேன் அல்லாஹு சொல்லிக் காட்டுகிறானா

குழந்தையை நீ எப்படி ராயின் நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள் நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள் நீங்கள் பதில் சொல்லித்தான் இருந்து உங்களுக்கு சொர்க்கமா நரகமா என்கிற விருதலை கிடைக்கும் அதனால் அந்த கேள்விக்கு நீங்கள் கண்டிப்பாக பயந்து கொள்ளுங்கள் அது மட்டுமல்ல பிள்ளைகளுடைய வளர்ப்பிலே ஒவ்வொரு ஒழுக்கங்களையும் அகிலாக்கையும் சொல்லி வளர்க்க வேண்டும் என்ன படிப்பை கொடுத்தாலும் சரி ஒழுக்கம் அகிலாத் நடைமுறை விஷயங்கள் என்பது பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமான விஷயம் என்னத்தான் நம்ம சொன்னாலும் பெற்றோர்களுக்கும் ஒரு சில அறிவுரைகள் இந்த கண்டிப்பு கட்டுப்பாடு என்பது என்ன கூடாது பிள்ளைகளுடைய விஷயத்துல அளவு கடந்து அவர்களை எரிச்சல் உண்டாக்கும் அளவிற்கு போய்விடக் கூடாது பிள்ளைகளுக்கு புரிய வைக்க வேண்டும் நன்மை செய்தால் தாயும் தந்தையும் உன்னோடு கடைசி வரைக்கும் இருப்போம் எந்த குற்றத்திற்கும் எந்த அநீதிக்கும் நாங்கள் என்ன பண்ண மாட்டோம் துணை போக மாட்டோம் சாத்திமார் எல்லாம் கொண்டு வாங்க அழுதுட்டு வந்தாங்களா அல்லாவுடைய தூதரையே வேலை செஞ்சு என்ன ஆயிட்டு என்னுடைய கைகள் எல்லாம் புண்ணாயிட்டு ரசூல் என்ன பண்ணாங்க அழகான தீர்வை சொல்லி அனுப்பினார்கள் அது மட்டுமல்ல தந்தை மகள் பாசத்தை இஸ்லாம் விவரிக்கக்கூடிய அளவிற்கு எந்த மார்க்கமும் விவரிக்கவில்லை அந்த அளவுக்கு அழகாக சொன்னார்கள் என் மகள் சாத்தியமா இருக்காங்கல்ல என் மகள் சாத்தியமா என்னுடைய ஈரலின் ஒரு பகுதி என்னுடைய என்னுடைய இதயத்தினுடைய ஒரு பகுதி யார் சாத்திமாவை வருத்தப்படுத்துகிறார்களோ அவர் என்னை வருத்தப்படுத்தியவர் போலாவார் காயத்தை உண்டாக்க முடியாத அளவிலே ரத்தின சுருக்கமாக மாணிக்கங்களாக பிள்ளைகளை வளர்த்தெடுக்க வேண்டிய பொறுப்பு பெற்றோர்களாகிய நமக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும் இப்போ நீங்க கல்வியை படிச்சிட்டீங்கல்ல இந்த கல்வி உங்கள் கையில் ஒப்படைக்கப்பட்ட அமானிதம் உங்கள் கையில் ஒப்படைக்கப்பட்ட அமானிதம் என்றைக்கு அமானிதம் பால்படுத்தப்படுமோ நீங்கள் மறுமை நாளை எதிர்பாருங்கள் ஏதோ சும்மா அப்படியே வச்சு மூடி வைக்கிறதுக்காக நம்ம படிக்கல படிக்கப்பட்ட கல்வி நமக்கும் பயன்பட வேண்டும் மற்றவர்களுக்கும் எத்தி வைக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்முடைய கல்வி இருக்க வேண்டும் மாணவர்களை குறிப்பிடும் சொல்லுங்க தோவ மக்களங்கள் मदरसा கலங்கள் பாளமடுத்துதற்கான கலங்கள் வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது அந்த கல்வியை நம்ம என்ன பண்ணணும் பயன்படுத்த மக்களாக இருக்க வேண்டும் சொல்லுத சொல்லியாச்சு கேள்வி யாருக்கு கேள்வி யாருக்கு பொறுப்புகள் அப்படிங்கிறது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த பொறுப்பு குறித்து கண்டிப்பாக விசாரிக்கப்படும் அல்லாஹுடைய தூதர் உயிர் பிரிய கூடிய நேரத்துல சொன்ன மரண வாசனம்

அந்த பணி உங்களுக்கு இருப்பதனால் நீங்கள் உன்னதமான சமுதாயம் கடைசியில் ஒரே ஒரு வரலாறை மட்டும் சொல்லி முடிக்கிறேன் அன்னை உமுக பீபா அன்னை உமக பீபாரியல்லா அபுசு அவர்களுடைய மகள் அபுசுசியான் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னால் கடுமையான இஸ்லாமிய எதிர்ப்பு இருந்த நேரத்துல அபுசுஃபியான் மக்காவுடைய காசர்களின் தலைவர் அந்த நேரத்துல உமுகபீபா உங்களுக்கு இஸ்லாம் பிடிச்சு போகுது மட்டும்தான் அவனை தூதர் என்பதை உளமாறு உணர்ந்து கொள்கிறார்கள் இந்த மக்களை இருந்தால் கண்டிப்பாக என்னால் இஸ்லாத்தின்படி வாழ முடியாது எப்படியாவது நான் மக்களை இருந்து நாடு கடந்து போக வேண்டும் என்று முடிவு செய்கிறார்கள் அந்த நேரத்தில் அந்த பெண்மணி நிலை கர்ப்பிணியாக இருக்கிறார்கள் தந்தை ஒரு பக்கம் பெரிய ஒரு பிரமுகர் பெரிய ஒரு ஆளு இவரை கடந்து நாம் வெளியே செல்ல முடியாது அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே இரவு மட்டும் பயணத்தை அவர்கள் அமைத்துக் கொள்கிறார்கள் ஒருவேளை அப்படி இப்படி அவர்களும் அவர்களுடைய கணவர் இஸ்லாத்தை ஏற்றவரும் எப்படி எல்லாமோ எங்க அபிஷினியா போறாங்க அபிஷேனியா போய் அந்த இடத்துல ஆள் தெரியாத ஊர் தெரியாத பெயர் தெரியாத இடத்துல அல்லாக்கு அப்புறம் கணவனை நம்பி என்ன பண்ணாங்க வாராங்கம் கணவனை நம்பி வந்து ஒரு நாள் பிள்ளையும் பிறக்குது ஊருக்கு வந்த உடனே அடுத்து தூங்கு அங்க தூங்கக்கூடிய நேரத்திலே அவர்களுக்கு ஒரு கனவு வருகிறது அந்த கனவுல எப்படி கண்ணியமான முகமாக தன்னுடைய கணவருடைய முகம் காட்டப்பட்டதோ நாய் வடிவில அவர்களுடைய கணவருடைய முகம் காட்டப்படுது இவங்களுக்கு ஒரே படபடப்பு என்ன நம்ம கணவருடைய முகம் நாய் வடிவில் காட்டப்படுகிறது அப்படின்னு எழும்பி பார்க்கும் பொழுது விஷயம் கேள்விப்படுகிறார்கள் கணவர் வந்த மார்க்கத்திற்கே வந்த மதத்திற்கே திரும்ப போயிட்டாரு அவர் கிறிஸ்தவராக மாறிவிட்டார் என்கிற தகவல் அந்த பெண்மணிக்கு கிடைக்கிறது ஊரெல்லாம் ஏளனம் செய்யறாங்க அவரை நம்பி போனியே இன்னைக்கு நீ மட்டும் தன்னம் தனியாக இருக்கிறாய் அவரும் விட்டுட்டு போயிட்டாருல்ல அப்படிங்கிற மாதிரி கேவலப்படுத்துகிறார்கள் ஆள் தெரியவில்லை ஆரவாரம் தெரியவில்லை கைக்குழந்தையோடு தன்னம்தனியாக நிற்கிறார்கள் வரலாறுகள் சொல்கிறது உமுகதீபா ஒளியல்லாஹு அன்ஹா அந்த கைக்குழந்தையை பக்கத்தில் உள்ள வயலோ

அந்த பெண்மணியினுடைய உள்ளத்திலே உதிக்கப்படுகிறது புதைக்கப்படுகிறது அந்த பெண்மணி ஹதீஸ்களை அறிவித்த பெண்களிலே மூன்றாவது பெண்மணியாக இடம் பிடிக்கிறார்கள் இதுதான் பெண்களுடைய பிரச்சனை கணவர் விடல்ல குடும்பம் ஒத்துழைக்க பிள்ளைங்க இருக்குது இதை எல்லாமே அடித்து உடைக்கக்கூடிய வரலாறாக உமுக பீபாவுடைய வரலாறு இருக்கிறது என்ன துன்பங்கள் இருந்தாலும் இறை உறுதி ஒன்று மட்டும் இருந்தால் தாவா பணி உறுதி உணர்த்துகிறது எனவே என் அருமை மாணவ செல்வங்களை நாம் எந்த கல்வியை கற்றோமோ அந்த கல்வியை மற்றவர்களுக்கு நாம் கற்பிப்போம் நாம் சுவனம் செல்ல கூடிய பாக்கியமாக நம்முடைய பெற்றோர்களை சுவனத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய வாரிசுகளாக நாம் இருக்க வேண்டும் எவன் ஒருவன் பெண் குழந்தையை பெற்று அந்த பெண் குழந்தைக்கு மார்க்கத்தை கொடுத்து அந்த நல்ல முறையிலே வளர்த்துகிறானோ அந்த பெண் குழந்தை நரகத்தினுடைய வாசல்ல நிக்கும் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்